வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் இரும்பு பாத்திரம், ஈய பாத்திரம். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் உருப்புலி இவர்களோடு உயர்சனி கூடி நின்றால் இரும்பு பாத்திரங்கள் உண்டாம். இந்துவும் சனியும் கூடில் ஒருபடுத்தப்பட்ட நாக ஒளியுறும் ஈயம் தன்னால் வர்க்க பாத்திரங்கள் வந்திரும் மட நல்லாலே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள். இளமையான அழகு நங்கையே, மேற்சொன்ன பாடலில் ரெண்டு குடையவனுடன் செவ்வாயும் சனியும் கூடி நின்றால் இரும்பிலான பாத்திரங்கள் கிட்டும். மேற்சொன்ன பாடலுடன் ரெண்டு குடையவனுடன் செவ்வாயும் சந்திரனும் சனியும் சேர்ந்தால் துத்தநாதம் அல்லது ஈயத்தால் ஆன பாத்திரங்கள் வைத்திருப்பான். சொன்னது செய்யுளுடைய பொருள். துத்தநாதம் அப்படிங்கிறது இன்னைக்கு வருதா வல்லியா தெரியல. ஈயம் வந்துடுது. பார்த்திங்கன்னா இரும்பிலான பாத்திரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு இல்லை. ஒரு சமயத்தில் அது வந்து ஊடுருவிச்சு, அதுவும் பெருசாக இல்லை. சனி பகவான் சம்பந்தம் அப்படின்னா இரும்பு தான். இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட பாத்திரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருந்திருக்கு, இன்றைக்கும் இருக்குது. ஈய பாத்திரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருந்து தான் இருக்குது, இன்றைக்கும் இருந்திருக்கு. இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பாத்திர வகைகளையே நம்ம சொல்கிறோம்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாத்திரங்கள் இல்லாமல் நம்ம ஒன்றும் செய்ய முடியல, இப்படி தேவைப்படுது. இருந்தாலும் மனசளவில் நாம் ஒரு சில நிகழ்வு, அதாவது இப்படியெல்லாம் இருந்துட்டால் பரவாயில்ல, காசு தடையாக இருந்தால் கூட இந்த பாத்திரங்கள் நாம் அடிக்கடி வாங்க போகிறதில்ல. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இரும்பு அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல், ஈயத்தினால் சம்பந்தப்பட்ட இது இல்லாமல், எஸ்எஸ் அப்படிங்கிறது ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் அப்படிங்கிறது எதுவும் சைடு எஃபெக்ட் கொடுக்கறது இல்லை, அதனால் கெடுதலும் இல்லை நல்லதும் இல்லை. ஆனால் ஈயத்தாலான பாத்திரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் பயன்பாட்டுக்கு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, இப்போ சோறாக்குறோம், குழம்பு வைக்கிறோம், இப்போ வந்து கரண்டியை நல்லா உள்ளார விட்டு அந்த பாத்திரத்தை தேய்ச்சி எடுக்கிற அளவில் வலிச்சு ஊற்றி சாப்பிட வேண்டாம். இது வந்து உடம்புக்கு கெடுதல். ஏன்னா அந்த உலோகம் மிக்ஸ் ஆச்சுன்னா மெல்ல நம்ம உறுப்புகளை ஏதாச்சும் கெடுத்து வச்சிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா பித்தாள பாத்திரங்கள் பயன்படுத்தலாம். அதில் நீங்கள் வலிச்சு ஊற்றினாலும் அதில் ஒன்றும் ஆகாது, அதில் வந்து அது கசிவும் ஏற்படாது, அந்த இது உலோகம் உருகி வெளியே வரத்துக்கு வாய்ப்பில்லை. இன்றைக்கி ஃப்ளாக்ஸ் எல்லாம் நிறையா பேர் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே போனாலும் தண்ணி கொண்டு போகிறாங்க. இல்லை பாருங்கள், இன்றைக்கி செம்புலானது வருது. இந்த செம்புலான மாதிரி வரதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது வந்து ஒரு வகை நம்மளுக்கு நல்லது. செம்பு இந்த மாதிரி தேவையில்லாத உலோகங்கள் இதெல்லாம் தவிர்த்துறோம், நல்லதை வாங்குகிறோம் அப்படின்னாலும் சுத்தபத்தத்துக்கு அப்படிங்கிறது நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தா பரவாயில்ல. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு செஞ்சது தான் ரொம்ப நல்லா இருந்திருக்கு. அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, விறகு அடுப்பில் வைப்பாங்க, அந்த சாம்பல்லையே துலக்குவாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, இதுக்காக பவுடர் வந்துருச்சு, சோப்பு வந்துருச்சு. இதுவும் ஒரு வகை உடலை கெடுக்கக்கூடிய தன்மை கொண்டதாக போயிடுச்சு. சரி, தவிர்க்க முடியாது. இன்றைக்கி சாம்பலுக்கு எங்கே போகிறது, முடியாது இல்லையா? இருப்பினும் அந்த மாதிரி செய்கிறோன்னாலும் அதுக்கு அடுத்தது தண்ணியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வாங்க. பார்த்திங்கன்னா ஃபில்டர் தண்ணி, பிஸ்லரி அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் போர்வெல் வாட்டராக இருந்தால் கூட சரி, சுட தண்ணியாக்கி குடிங்க. சூடு ஆகி அது ஆறிட்டால் கூட கிட்டத்தட்ட 24 மணி நேரத்துக்கு அந்த தண்ணியின் தன்மை கெடாதுன்னு டாக்டருங்க சொல்கிறாங்க. ஆக பிஸ்லரி அது இதை காட்டிலும் சூடு பண்ணி அந்த சூடு குறைஞ்சிட்டாலும் குடிக்கிறது நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. ஆக பாத்திரங்கள் பயன்படுத்துவதில் நீங்கள் ஒரு எச்சரிக்கையாக இருந்தால், நம்ம ஒரு 40 கடக்கிறோம் 50 கடக்கிறோம் அப்படின்னா நாம் எந்தெந்த வகையில் நம்மளை நாம் இந்த மாதிரியெல்லாம் திடப்படுத்திக்கிட்டு வரோம்.
நல்ல உணவாக சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நம்மளை ஆயுளும் நீடிக்கும், ஆரோக்கியமும் இருக்கும். வீண் டாக்டர் செலவு இல்லாமல் இருக்கலாம், நம்மளை பலவீனம் இல்லாமலும் நம்ம இருக்கலாம். இன்றைக்கி எதுவோ பல பல காரணத்தினால் பார்த்திங்கன்னா பேர குழந்தைகளை பார்க்க முடியாத போகிறவங்க இருக்காங்க. தனது வயதோதிகத்தில் அதிகமான சிரமங்களை மேற்கொள்கிறவங்க இருக்காங்க. இதுக்கு பாத்திரங்களும் உணவுகளும் சுச்சுவேஷனும் தான் காரணம். அப்போ பார்த்து நடந்துக்கிறது நம்மளை பலப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஜிபே, ஃபோன்பே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.